இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் ஹாய்ங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒரு ட்ரிக்கு தான். இது வந்து என்னென்னா, இப்போ ஒரு டைமில் வந்து நீங்கள் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக சப்பாத்தி போட்டுட்ருக்கீங்க, ஒரு 20 சப்பாத்தி போடணும், 25 சப்பாத்தி போடணும், இல்லை 15 போடணும் அப்படின்னாலும் டக்கு டக்குன்னு ஈஸியாக போடுறதுக்குண்டான ஒரு ட்ரிக் இது. இப்போ என்ன பண்ணணுன்னா, சப்பாத்தி போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு சப்பாத்தியை கல்லில் போட்டுட்டு எண்ணெய் தடவி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை திருப்பி போடணும். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் ஒரு செகண்ட் ஒரு செகண்டு அதில் லைட்டாக சூடு பிடிச்சிருக்குமா, அதுக்கப்புறம் அடுத்த சப்பாத்தி, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு சப்பாத்தி, அப்படி போட்டு திருப்பி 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 போட்டு எடுக்கலாம். ஸோ இதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெந்து தான் வருது பாருங்கள். செய்கிறத காமிச்சிட்ருக்கேன். ஒன் பை ஒன்னாக நீங்கள் மேலே இருக்கிறத மறுபடியும் கீழே போயிடும், கீழே இருந்தது மேலே வந்துடும் சப்பாத்தி. அப்போது ஒரு சைடு வெந்திருக்குமா, அப்போ மறுபடியும் மேலே இருக்கிறது திருப்பி போடணும், திருப்பி போட்டுட்டு மறுபடியும் திருப்பி போடணும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எண்ணெய் தடவி எடுத்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சீக்கிரமாக சப்பாத்தி போட்டுடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.